வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்களா? கேட்கக்கூடாத கொஸ்டின்லாம் நிறைய கேட்குறீங்க. கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னாலும் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஆன்சர் சொல்கிறேன்.
Hi friends, welcome welcome back to our channel. Today நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Friday vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும் நான் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன வீடியோஸ் போடுறதுன்னே தெரியாமல் இப்போ சரி நம்ம Friday vlog போட்டுருவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து அதிகமாக இருக்குது. எல்லா பேர் வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடேனாலே கண்டிப்பாக வேலை நிறையா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அன்றைக்கி தான் அந்த செவ்வாய் வெள்ளின்றப்ப தான் வீடை வந்து சுத்தம் பண்ணி அப்படியே நீட்டாக வச்சுருப்போம். இந்த போர்வை, தலகாணி உரை இது எல்லாத்தையுமே அன்றைக்கி தான் அலசுவோம். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்களும் வெள்ளிக்கிழமை தலகாணி உரை, போர்வை இது எல்லாத்தையும் அலசுறதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். தலகாணி உரையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி அவ்வளோ வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு வெளியில் கொண்டு போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெளில கொண்டு போயிட்டு பார்க்கலாம். வெளில வந்து பாருங்கள், நனைய வைக்கிறதுக்காக வெளியில் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம போடுற துணிகளே நிறையா இருக்குது, அதையுமே வாஷ் பண்ணணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட் வந்து உடஞ்சிருச்சு. அதுக்காக தான் உடஞ்ச பக்கெட்டில் வந்து அந்த துணிகளில் போட்டு அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம போர்வை இது எல்லாத்தையும் அலசி போட்டோம் அப்படின்னா வேகமாக அது காஞ்சிரும் வெயிலுக்கு அதுக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு போர்வையை அலசி போட்டேன். அதுக்கப்புறம் நம்ம துணி அலசி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதை அங்கிட்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களேன், இதில் தான் ஒரு காமெடி இருக்குது. தட்டுறேன்னு எல்லாம் நிறையா தட்டிட்டேன். கடைசியாக உட்காந்து அள்ளிக்கிட்டு இருந்தேன் நான். எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா மாடியில் தான் இருக்கோம் நாங்கள். அதனால தான் மாடியில் தான் எல்லாத்தையுமே அப்படி வச்சுருக்கோம். ட்ரெம்மே வந்து பார்த்திங்கன்னா மூணு இருக்கும். அந்த ட்ரெம்மில் வந்து தண்ணி வர்றப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாக பிடிச்சி வச்சுக்கிருவோம். அது வேகமாகவே காலியாக போயிடும். ஏன்னா நான்லாம் தண்ணிலாம் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். வேகமாக இந்த தண்ணி இல்லாத டைமில் எங்கள் அம்மா என்னைய சோப்பே போட விட மாட்டாங்க. ஏன்னா நான் தண்ணியை ரொம்ப காலியாக்குவேன்றதுக்காகவே போட விட மாட்டாங்க. காலையில் எந்திரிச்சு டீ கூட குடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் டீயை போர்வை வந்து நனைய வச்சுட்டு அதுக்கப்புறம் டீ குடிப்போம் அப்படின்ட்டு இப்போ டீ குடிக்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். தடுமை வேறு பிடிச்சிக்கிருச்சு, அது ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ண அப்படின்ட்டு பொறுத்துட்டு, அது என்னன்னு தெரியல எனக்கு காலையில் மட்டும் அது தடுமம் பிடிச்சிக்கிறது எதுக்குன்றதே தெரிய மாட்டேங்கி. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கும் அப்படியே அடுப்பில் வச்சுருவோம் அப்படின்றதுக்காக வச்சாச்சு. சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. குழம்பு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம வச்சுக்கிருவோம்.
டீயை வந்து ஊற்றிட்டு நம்ம குடிக்க ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட வந்து நீங்கள் யாராவது உங்களுக்கு டீ முக்கியமாக சாப்பாடு முக்கியமாக அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நான் வந்து டீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன். என்னால் வந்து டீ குடிக்காமல் இருக்கவே முடியாது. நான் எவ்வளோ டைம் வந்து டீயை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் என்னால் முடியாது. அதுக்கப்புறம் துணியெல்லாம் மடிக்க வேண்டியது இருந்தது, அதை மடிச்சிடலாம் அப்படின்ட்டு அதை மடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து பார்த்தீங்கன்னா
அப்புறம் போர்வைக்கெலாம் சோப் போட்டுட்டு ஒரு தடவை வந்து அலசியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஐயோ நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோமே Friday vlog மறந்துட்டோமே அப்படின்ட்டு அடுத்து நெக்ஸ்ட் டைம் அலசும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வந்து அதுக்கப்புறம் அலசுறப்ப நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சேன். வீடியோ எடுக்கிறதே அப்பப்போ மறந்துடுறேன். அதுக்கப்புறம் வந்து போர்வை அலசுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் சோதனையிலே பெரிய சோதனை. ஆல்ரெடி போர்வை அலசுறது சோப் போடுறதே பெருசு தான். இதில் அந்த ஷால் வேற ஓவராக டிஸ்டர்ப் பண்ணிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த ஷாலை தூக்கி மடக்கி எப்படியோ அலசி முடிச்சாச்சு. இப்போ வீடியோ எடுக்கல அப்படின்னா நான் ஷால் போடாமல் நான் அலசிடுவேன். வீடியோ எடுக்கிறதுனால மட்டும்தான் ஷால் போட்டு அலசுறேன். அதனால தான் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துச்சு எனக்கு.
இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமானது அப்படின்னா இதை அலசுறது, இதை சோப் போடுறது, இதை காய வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தூக்கவே முடியாது, கையெல்லாம் அப்படி வலிக்கு எனக்கு. பட் ஆனால் கிழிஞ்சிருச்சு, இருந்தாலும் கீழே போட மனசு வராது எனக்கு. முடிஞ்சுங்க. போர்வை எல்லாத்தையும் அலசி போட்டாச்சு. போர்வை, தலகாணி உரை இது எல்லாத்தையும் அலசி போட்டாச்சு. இனி அடுத்து வந்து எங்கள் ட்ரெஸ்ஸுக்கு வந்து சோப் போடணும், அது ஒரு வேலை இருக்குது. ட்ரெஸ்ஸை வந்து ஃபஸ்ட்டு நனைய வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறது, வீடை கூட்டுறது அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸை சோப் போடுவோம். இதை வேற போய் காய போடணும். இன்னைக்கு அவ்வளோ துணி இருக்கு, ஐயோ கடவுளே முடியலை. எனக்கு இருக்கிறதே சோப் போடுறதும் பெரிய கஷ்டமான வேலைன்ட்டு நான் சொல்லுவேன். இடுப்பே உடஞ்சு போயிரும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, தூக்கவே முடியலை. இதுவே போர்வை கம்மி, கீழே வேற இருக்குது. இன்னைக்கு முடிஞ்சது அப்படின்னா அதையும் சேர்த்து அலசணும். சரி ஃபஸ்ட்டு இதை போய் காய போட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் போடணுன்னா பார்ப்போம்.
சாப்பாடுமே இப்போ வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை போய் இப்போ வடிச்சிட்டு வந்துடுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்குறேன். கம்மியாக தான் இருக்குது பாத்திரம், அதை கழுவிட்டு நான் பார்க்கேன். அடுத்து வீடு கூட்டணும்.
வெயில் வர்றதுக்கு முன்னாடி சோப் போட்டு முடிச்சிருவோன்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். ஆனால் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பயங்கரமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா குழம்பு இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசி பார்த்தீங்க அப்படின்னா அது கெட்டு போயிடுச்சு. அதுக்காக தான் திருப்பி நான் சாம்பார் வந்து நானாக வச்சேன். அதுக்காக தான் லேட் ஆயிடுச்சு. இல்லை அப்படின்னா வெயிலுக்கு முன்னாடி நான் சோப் போட்டே முடிச்சிருப்பேன்.
சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக இருந்துச்சு, அஞ்சு தான் இருந்துச்சு. சுவிட்ச் ஆஃப் ஆனாலும் ஆயிரும் அப்படின்ட்டு சார்ஜை போட்டு கட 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 கடன்னு வேலை பார்த்ததுனால நான் எடுக்கவே இல்லை. நான் என்னென்ன பண்ணேன்றது காய போட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையுமே முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை ஆக போகுது. காலையில் ஆறரைக்கு எழுந்திரிச்சேன், பத்தரை வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கேன் வேலை பார்க்க. எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு. இன்றைக்கி ஏன் இவ்வளோ வேலை அப்படின்னா வெள்ளிக்கிழமைன்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ வேலை. Friday vlog வந்து இதோட முடிச்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட வந்து முக்கியமாக ஒரு கொஸ்டின் ஒன்று சொல்லணும். கேட்கக்கூடாத கொஸ்டின்லாம் நிறைய கேட்குறீங்க. அதுக்கு வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் ஆன்சர் கொடுக்கேன். அது என்ன கொஸ்டின்றதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருளணி வந்து உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்களா, வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்கிங்க. அதுக்குமே அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக ஆன்சர் சொல்கிறேன். இன்வைட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றதை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன் அப்படி கேட்குறீங்க, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் போகிறீங்க. இது வந்து இன்ஸ்டாவில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க ஒருத்தவங்க, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகிறீங்க, அப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு உங்களை கூப்பிட்ருக்காங்களா இல்லையா அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து ஆன்சர் சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னாலும் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஆன்சர் சொல்கிறேன். இன்ஸ்டாகிராம்லேயுமே நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க, அதுக்காக மட்டும்தான். யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ எனக்கு கொஸ்டினே வராது. ஏன் அப்படின்னா நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, ரொம்ப இந்த எறும்பு சைஸு கூட நம்ம கிடையாது. அந்தளவுக்கு இருக்கிறதுனால யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா மெசேஜ் கமெண்ட்லாம் அவ்வளோவா வராது. சும்மா ஹாய் அப்புறம் ஏதாவது ஸ்டிக்கர் அனுப்புவாங்க, அவ்வளோதான் வரும். இன்ஸ்டாவில் தான் அதுவும் நான் மெசேஜுக்கு வந்து நான் ரிப்ளை கண்டிப்பாக பண்ணிடுவேன். யாராக இருந்தாலுமே நான் மெசேஜுக்கு வந்து ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவேன். அதுக்காகனா இன்ஸ்டாகிராம் மெசேஜில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்களா என்னன்றது தெரியலை. இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் எனக்கு கொஸ்டின்லாம் வரும், யூடியூப்பில் அவ்வளோ வராது. அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் உங்கள் கொஸ்டினுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணுறேன். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, இந்த வீடியோக்குள்ளே நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். நான் இன்றைக்கி வந்து சமையல் பண்ணேன், என்ன பண்ணியிருக்கேன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒயிட் ரைஸு, சாம்பார். சாம்பார் மாதிரியே தெரியாது. ஏன் அப்படின்னா வீட்டில் வந்து காய்கறியே இல்லை. அதுக்காக பல்லாரி அப்புறம் வெங்காயம் கொஞ்சோண்டு போட்டேன், தக்காளி இது மட்டும் தான் போட்டு வச்சுருக்கேன். அது சாம்பாராக பருப்பான்றது நீங்களாவே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் அது சாம்பார் கிடையாது, சாம்பார் மாதிரி. அப்புறம் வந்து அப்பளம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நேற்று நைட்டு வேறு சாப்பிடல, பயங்கரமாக பசிக்கி. இப்போ போய் நான் சாப்பிட தான் போகிறேன். ரொம்ப பசிக்குது. சாப்பிட்டுட்டு அவ்வளோதான்.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான டங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.